Hi friends, welcome back to my channel. இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும். பெரும்பாலும் எல்லா வீட்லையுமே வந்து மல்லி செடி வச்சுருப்போம். ஸோ மல்லி செடி வச்ச புதுசில் பார்த்திங்கன்னா நிறைய மொட்டுகள் வரும். ஸோ போக போக நாட்கள் போக போக பார்த்திங்கன்னா அந்த மொட்டு வந்து வர்றது நமக்கு கம்மியாகிரும். அட்லாஸ்ட்டாக வந்து மொட்டே வைக்காமல் கூட ஆகிரும் சில செடிகள்லாம் பார்த்திங்கன்னா. ஸோ நான் வச்ச மல்லி செடிக்கும் அதே மாதிரி தான். ஸோ நிறைய டிப்ஸ் ஃபாலோ பண்ணேன். ஸோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள் ஒர்க் அவுட் ஆகும். ஸோ அது அதுக்கப்புறம் பழையபடி ஆகிரும். ஸோ அதுக்கப்புறம் வந்து எங்களுக்கு தெரிஞ்சவங்க ஒரு டிப்ஸ் சொன்னாங்க. ஸோ அதை நான் ஃபாலோ பண்ணேன். நல்ல ரிசல்ட் கொடுத்துச்சு. கண்டிப்பாக இந்த டிப்ஸ் வந்து நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் அந்த வீடியோ எடுத்தேன். ஸோ இதுதான் எங்கள் வீட்டில் உள்ள மல்லி செடி. என்னோடய ஒரு இலையும் காணுமே நீங்கள் நினைக்கலாம். ஸோ இதுதான் அந்த டிப்ஸ். இப்போ நம்ம ஒரு செடி வந்து நல்லா வளரும், நல்லா பூக்கணும் அப்படின்னா நம்ம கொஞ்சம் வெட்டி விடுவோம். ஸோ இதை நார்மலாக எல்லா வீட்லேயும் பண்ணுறது. பட் இந்த மல்லி செடியை பொறுத்த மட்டும் பார்த்திங்கன்னா சில பேருக்கு ஒர்க் அவுட் ஆகலாம். வெட்டி விட்டால் நல்லா ம நல்லா முளைச்சி நல்லா தழுத்து வரும். ஸோ சில செடிக்கு அது ஒர்க் அவுட் ஆகாது. ஸோ அந்த மாதிரி செடிக்கு என்ன பண்ணணும், இந்த மாதிரி இலைகளை மட்டும் உருவி விடணும், வெட்டி விடக்கூடாது. அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, ஒரு அஞ்சு நாளைக்கு தண்ணியை நீங்கள் பாய்க்காதீங்க இந்த செடிக்கு அப்படின்னாங்க. ஸோ அதே மாதிரி நாங்கள் ஒரு அஞ்சு நாளைக்கு தண்ணியை நாங்கள் அதுக்கு விடலை. ஸோ அஞ்சு நாளைக்கு அப்புறம் தான் நாங்கள் வந்து தண்ணி ஊற்ற ஆரம்பித்தோம். அட் the same time என்ன ஆகிடுச்சுன்னா, அந்த டைமில் மழையும் பெஞ்சுது. ஸோ அதனால் இன்னுமே எங்கள் செடி வந்து நல்லா தழுத்து வந்தது. சீக்கிரத்துலேயே மொட்டு வந்துருச்சு. ஒரு ஒரு வாரத்துலேயே வந்து எங்களுக்கு தழுத்து மொட்டு வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தான் மொட்டு வைக்கிறதுக்கு ஸ்டார்ட் ஆகியிருக்கு. ஸோ இன்னமும் நிறைய மொட்டு வைக்கும், நிறைய தழுத்து வருது. ஸோ நீங்களும் இந்த டிப் ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் this video. Bye.